Hi hello welcome back to our channel. இது இன்றைக்கி ஃபுல்லாமே நம்ம சிங்கப்பூர் ல உள்ள hand bag collection பார்க்க போகிறோம். ஹேண்ட்பேக்கில் இவ்வளோ வெரைட்டியா அப்படிங்கிறது இங்கே வந்தாங்க பார்த்தா தெரியுது. ஆனால் எல்லாத்துலேயுமே பார்த்தோம் அப்படின்னா சிங்கப்பூர் அப்படிங்கிற அந்த வேர்டை வந்து ஃபுல்லாமே பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆனால் 4
அதோட லோகோ மெயினானது சிங்கம் வாயிலிருந்து தண்ணி வரும் பார்த்தீங்களா, அந்த சிம்பிள் லோகோ எல்லா இதுலேயுமே முக்கால்வாசி ஹேண்ட்பேக்கில் இருந்துச்சு. கண்ணை பறிக்கிற அளவுக்கு கலர் பார்த்தீங்க அப்படின்னா blue, pink, tomato pink, red, grey colour, super super கலெக்ஷனாக இருந்துச்சு. எல்லாத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா 3 for $10, 4 for $10, 5 for $10 அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஹேண்ட்பேக்கில் பார்த்தோம் அப்படின்னா 4 பீஸ் எடுத்தோம் அப்படின்னா $10 அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் மதிப்புப்படி அப்படின்னு பார்த்தோம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் எடுத்தாலே $10. ஒரு டாலர் அப்படின்னா நம்மளுடைய இந்திய நாட்டு மதிப்பு கரன்சி வந்து 62 ரூபா. ஸோ $10னா பார்த்துக்கோங்க 620 ரூபா. அப்புறம் நம்ம 5 பீஸ் எடுத்தோம் அப்படின்னா 620 ரூபா. ஒரு பேக்கோட ரேட்டு பார்த்தோம் அப்படின்னா 125 ரூபா வந்துச்சு. எனக்கு 125 ரூபான்னு சொல்லி பார்த்தது ஓரளவு ஓகே ஒர்த்து தான் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 3 எடுத்தோம்னா $10. இன்னும் ஒரு சிலது பேக் பார்த்தோம் அப்படின்னா 2 for 2 back எடுத்தோம்னா $10 அப்படிங்கிற மாதிரி போட்டுச்சு. இதுலலாம் கயர் ரோப் பாருங்கள், செம்ம திக்காக இருந்தது. ஆனால் கலர் உண்மையிலே எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி நல்ல அட்ராக்ஷன் கலராக மைல்டு கலர் இந்த மாதிரி எல்லாமே இருந்தது. இது பார்த்தோம் அப்படின்னா ஜூட்டில் வச்சு செஞ்சுருந்தாங்க. இது ஃபுல்லாமே டிசைன் சூப்பராக இருந்தது. இது பார்த்தோம் அப்படின்னா 3 for $10, 3 piece எடுத்தோம் அப்படின்னா $10 போட்டிருந்தாங்க. ஸோ ஹேண்ட்பேக் கலெக்ஷன் அங்கெல்லாம் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அதே சைடு இன்னும் பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சாக்லேட் பேஸ் வெரைட்டிஸும் நிறையா இருந்தது. ஸோ இது ஃபுல்லாமே இந்த ஹேண்ட்பேக்கில் வந்து அப்புறம் இந்த ஷோல்டர் பேக்கில் போடும்ல, அதில் வந்து சைடில் இந்த ஜிப்ஸில் ஜிப்பு இருக்கும்ல, அந்த ஜிப்பில் ஃபுல்லாமே தொங்கி போடுற அளவுக்கு ஹேங்கிங்கில் பார்த்தீங்கன்னா டாய்ஸ். ஆனால் டாய்ஸோட ரேட்டு பார்த்தா ஒரு டாலர், ஒரு டாயையும் $12 போட்டிருந்தாங்க. எனக்கு என்னமோ மேபி இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. ஹேண்ட்பேக் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதில் தொங்க போடுற அந்த பொம்மையோட ரேட் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. இது ஃபுல்லாமே பவுச்சு.
இதெல்லாம்
என்னோட மதிப்புக்குன்னா ஓரளவு காஸ்ட்லி தாங்க இங்கே சொல்லலாம். இந்த பவுச்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பவுச்சே அப்படின்னு பார்த்தா ஒரு $5, $4, $6.
இந்த பவுச் 5
இந்த பவுச் மட்டும் பார்த்தீங்கன்னா $2 போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் மதிப்புப்படி பார்த்தோம் அப்படின்னா 120 ரூபா.
120 ரூபா.
ஸோ 120 ரூபாய்க்கு அந்தளவுக்கு ஒர்த்து இல்லை. நம்ம ஊர்லலாம் 30 ரூபா, 20 ரூபா அந்தளவுக்கு தான் இருக்கும். இது பார்த்தா கொஞ்சம் ஓரளவு நல்லா இருந்துச்சு. பட் இதில் வந்து காயின் மட்டும் தான் போடுற மாதிரி குட்டி குட்டியாக இருந்தது.